அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் 5 நேர தொழுகை கட்டாயம் ஆக்கப்பட்ட காரணம் என்ன என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இஸ்லாத்தில் 5 நேர தொழுகை சலா நமாஸ் கட்டாயமாக்கப்பட்ட முக்கிய காரணம் அல்லாஹ்வுடன் மனிதனுக்கு இடையே நேரடி தொடர்பை ஏற்படுத்துவது மற்றும் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் அல்லாஹ்வை நினைத்து வாழச் செய்வதற்காக ஆகும். இதை விரிவாக பார்க்கலாம். 5 நேர தொழுகை கட்டாயமாக்கப்பட்ட நிகழ்ச்சி. தொழுகை கட்டாயமாக்கப்பட்டது இஸ்ரா மற்றும் மிராஜ், நபி அவர்கள் விண்ணுலக பயணம் இரவில் நடந்தது. அந்த இரவில் நபி அவர்களுக்கு அல்லாஹ் நேரடியாக 50 தொழுகைகளை கட்டளையிட்டார். மூசா நபியின் ஆலோசனையின் பேரில் மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடம் வேண்டி இறுதியில் 5 நேர தொழுகையாக குறைக்கப்பட்டது. ஆனால் அல்லாஹ் கூறினார், இது 5 தான், ஆனால் இதற்கான பலன் 50 தொழுகைக்கு சமம். ஹதீஸ் சஹீஹ் புகாரி. 5 தொழுகையின் காரணங்கள் மற்றும் பயன்கள். அல்லாஹ்வை நினைவில் வைத்திருக்க. தொழுகை மூலம் நம்பிக்கை வானவர் தினமும் பலமுறை அல்லாஹ்வுடன் உரையாடுவார். இது மன அமைதியையும் ஆன்மீக நிம்மதியையும் தருகிறது. தொழுகை என் நினைவிற்காகவே ஏற்படுத்தப்பட்டது. குரான் பிற்பகல் 8:14. பாவங்களை மன்னிக்கச் செய்வது. தொழுகை ஒவ்வொரு முறையும் சிறிய பாவங்களை நீக்கும். நபி கூறினார்கள், ஒருவர் ஒரு ஆற்றில் தினமும் 5 முறை குளித்தால் அவனிடம் அழுக்கு எதுவும் இருக்குமா? அதுபோல 5 தொழுகைகள் பாவங்களை கழுவும். ஹதீஸ் புகாரி, முஸ்லிம். நல்ல நெறியில் நிலைத்திருத்தல். தொழுகை மனிதனை தீய வழிகளில் செல்லாமல் தடுத்திடும். தொழுகை தீமையும் அநியாயத்தையும் தடுக்கிறது. குரான் 29:45. ஒழுக்கம் மற்றும் நேரம் கடைப்பிடிக்கும் பழக்கம். தொழுகை நேரம் நிர்ணயிக்கப்பட்ட கடமை என்பதால் அது ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டை கற்பிக்கிறது. உலக வாழ்க்கையில் அமைதி. தொழுகையின் போது மனிதன் அல்லாஹ்விடம் தன்னை ஒப்படைப்பதால் மன அழுத்தம் குறையும், நிம்மதி பெருகும். சுருக்கமாக, தொழுகை நேரம் குறிக்கோள். அஜர் காலை நாளை அல்லாஹ்வுடன் தொடங்கல். துஹர் மதியம் வேலை நடுவில் நினைவு. அசர் மாலை பொறுமை, நம்பிக்கை. மக்ரிப் சூரிய அஸ்தமனம் நன்றி கூறல். இஷா இரவு நாளை முடித்து மன அமைதி பெறல். முடிவு. 5 நேர தொழுகை நம்பிக்கையாளனின் வாழ்க்கையில் ஒளி போல், அது மனதை தூய்மைப்படுத்தும், பாவங்களை நீக்கும் மற்றும் அல்லாஹ்வுடன் உறவை உறுதிப்படுத்தும் வழிபாடு.